அங்கண் மலை தடம் சாரர் புனங்கள் எங்கும் அடல் ஏனம் புலி, கரடி, கடமை, ஆமா, வெங்கண் மரை, கலையொடு மான் முதலாயுள்ள மிருகங்கள் மிக நெருங்கி மீதூர் காலை திங்கள் முறை வேட்டை வினை தாழ்த்த என்று சிலை வேடர் தாம் எல்லாம் திரண்டு சென்று தங்கள் குல முதல் தலைவனாய் உள்ள நன்னெறியல் நாகன்பால் சார்ந்து சொன்னார். ஒரு பெரிய செய்தியை அப்படியே ஒரு பாட்டில் கொடுத்துட்டார். அதாவது இவங்க ஒரு பழக்கத்தை பின்பற்றி வருகிற வேடர் கூட்டம். என்ன பழக்கம் அப்படின்னு கேட்டால், திங்கள் முறை வேட்டையாடுதல் அப்படின்னு ஒரு முறைங்க. இந்த திங்கள் முறை என்பது மாதம் ஒரு முறை. ஏன்னா திங்கள்னா மாதம்னு ஒரு கணக்கு இருக்கிறது. மாதம் தோறும் அவங்க வேட்டைக்கு புறப்படுவாங்க. எதற்காகன்னு கேட்டால், இவங்க இருக்கிறது வனப்பகுதியில் அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அப்போ இந்த வேடுவ பெண்கள், குழந்தைகள், சிறுவர் சிறுமி எல்லாரும் இருக்கிறாங்க. இந்த வனப்பகுதிக்குள்ளே இருப்பதனால அது வாழ்கிற இடத்துல தான் இவங்களும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இவங்க குடியிருப்பு பகுதியில் அவ்வப்போது வந்து போகும். இப்போ ஒரு சுனை நீர் ஆடுவதற்கு பெண்கள் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். போகிற வழியில் புலியை பார்த்தோம், கரடியை பார்த்தோம், சிங்கத்தை பார்த்தோன்னா பயந்துக்க மாட்டாங்க. அது குழந்தைகளை ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுவது அப்படி பார்த்தோன்னே வீட்டுக்கு வந்து சொல்லுவாங்க, இன்னைக்கு போனேன், போகிற வழியில் சிங்கம் இருந்துச்சு. அப்படியா, நம்ம தலைவர்கிட்ட சொல்லணும். என்னென்னு, சாமி தலைவரே, நாம் மாதந்தோறும் வேட்டையாடிட்டு இருப்போம். நாம் வேட்டைக்கு போகாததுனால எதுக்கு வேட்டைக்கு போகிறோம்? இந்த விலங்குகளை குடியிருப்பு பகுதியிலிருந்து துரத்தி விடுவது அவங்க வேலை அதுதான். அங்கே அவங்க வாழ்கிற பகுதியில் அது வரக்கூடாது. ஏன்? அது வந்து அதுக்கும் இடையூறு, நமக்கும் இடையூறு. அதனால் அவங்க மாதந்தோறும் வேட்டையாடி அந்த கொடிய விலங்குகளை ஒரு குறிப்பிட்ட தொலைவில் துரத்தி துரத்தி விடுவது. அதில் சிலவற்றை கொன்று உணவுக்கு எடுத்துக்கொள்வாங்க. ஆனாலும் இது ஒரு பயிற்சியாக வைத்து கொண்டு மாதந்தோறும் செய்யக்கூடிய முறையாக பின்பற்றினாங்க. இது மாதம் ஒரு மாதம் போச்சு, ரெண்டு மாதம் போச்சு, மூணு மாதம் போச்சு, மாதம்தான் போயிட்டுருக்குது, வேட்டைக்கு போகலை. ஏன் போகாததுனால இப்போ என்ன போச்சு, வழி நெடுக அங்கங்கே போகும்போதெல்லாம் சிங்கம், புலி, கரடி, எருமை, காட்டெருமை இதெல்லாம் வருது. அதெல்லாம் அந்த வழி புலி, கரடி, கடமை, ஆமா, வெங்கன், மறை, கலையோடு மான் முதலாய் உள்ள மிருகங்கள் மிக நெருங்கி எங்கே வந்துருச்சு, உடுப்பூரில் வேடி போட்டுக்கிற இடத்துக்கே வந்துருச்சு.
எங்க இப்படிலாம் முன்ன வராதே, நாம தான் தேடி போய் அந்த விலங்கை பார்க்க போகணும், வேட்டையாட போகணும், இப்போ அது நம்ம ஊருக்கே வந்துருச்சே, என்ன பண்ணுறது, நீங்கள் கொஞ்சம் தலைவர்கிட்ட சொல்லுங்க. தலைவருடைய உடம்பு வேற அப்படி இருக்குதே, நான் போய் சொல்ல முடியுமா என்ன, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு எல்லாரும் என்ன பண்ணாங்க, அவங்கவுங்க பார்த்த காட்சிகள் மனதுக்குள்ள தைத்தாலும் கூட யார் போய் சொல்கிறதுன்னு அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இது ஒன்று ரெண்டு என்று அடுத்தடுத்த காட்சிகள் கண்ணுக்குள்ள புலப்பட புலப்பட என்னன்னாங்க, ஒரு முடிவுக்கு வந்தாங்க. என்னென்னு அவங்களுக்குள்ள பேசிக்கொண்டு தனியாக போய் சொன்னா தான் தலைவர் வருத்தப்படுவார், நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து போய் தலைவர்கிட்ட போய் விண்ணப்பம் பண்ணலாமா அப்படின்னு அவங்களுக்குள்ள கூடி பேசிக்கணும். இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமாக போகணும்னா அது கூட எத்தனை நாட்கள் அவர்களுக்குள்ள பேசியிருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் திட்டமிட்டு கொள்ளணும். அது சொல்றாரு, இந்த மிருகங்கள் மிக நெருங்கி மீதூர் காலை பக்கத்தில் நெருங்கி வந்த பொழுது திங்கள் முறை வேட்டை வினை தாழ்த்தது என்று சிலை வேடர் தாமெல்லாம், இந்த வேடர் கூட்டத்தை சார்ந்தவங்கெல்லாம் திரண்டு ஒன்று சேர்ந்து, இனி நாம் தாமதிக்கக்கூடாது, தலைவர்கிட்ட போய் எப்படியாவது ஒரு ஆணை பெற வேண்டும். ஏன்னா ஒரு அவங்களுக்கு ஒரு மரபு இருக்கிறது, தலைவன் இல்லாமல் வேட்டை தொழிலுக்கு போகக்கூடாது, அரசன் இல்லாத நாடு நாடாக கருதப்படாது. அதனால தான் இன்றைக்கும் அரசியல் மக்களாட்சித்துவம் வந்தாச்சு, இன்றைக்கும் பிரதமர் இல்லாமல் நாடு இருக்கக்கூடாது. அதனால தான் நீங்கள் இன்றைக்கும் பார்க்கலாம், ஏதேனும் ஒரு வகையில் நம்ம கடந்த கால வரலாறுகளை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்திரா காந்தி அவர்கள் இறந்த பொழுது அவங்க சடலம் எரியூட்டப்படுவதற்குள்ள தற்காலிக பிரதமர், ராஜீவ்காந்தி அவர்கள் இறந்த பொழுது தற்காலிக பிரதமர் அப்படின்னு ஒருத்தர் கொண்டாந்து வச்சிருவாங்க. ஏன்னா நாடு தலைவன் இல்லாமல் இருக்கக்கூடாது, அப்படி இருப்பது நாட்டுக்கு இழுக்கு. இன்னைக்கு வரைக்கும் மக்களாட்சி தத்துவத்திலும் அது பின்பற்றப்படுகிறது. எனவே வேட்டை தொழிலுக்கு போகணும்னா தலைவன் தான் தலைமை பொறுப்பு தாங்கணும். அவன் இல்லைன்னா வேட்டைக்கு போகக்கூடாது. தலைவரை நீங்கள் ஓய்வெடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு கிளம்பிலாம் போகக்கூடாது. அது அவங்க பின்பற்ற அவங்க பழக்கத்தில் அது இல்லை. எனவே இப்போ எல்லாம் திரண்டு வந்தாச்சு. வந்து தங்கள் குல முதல் தலைவனாய் உள்ள தன் தெரியல், தங்களை பற்றி நன்கு அறிந்திருக்கக்கூடிய தலைவன். எப்படி பாருங்க, தொண்டனை பற்றி அறிந்திருப்பவன் தலைவன், தலைவனை பற்றி அறிந்திருப்பவன் தானே தொண்டன். அப்படி ஒரு நல்ல தலைவரும் நல்ல தொண்டர் கூட்டம் ஏன் அங்கே அமைஞ்சிருக்குது. எங்க மலை மேலே ஒரு ஒரு எங்கேயோ ஒரு மலை உச்சியில் இருக்கிற வாடுகிற வேடர் கூட்டத்தில் தலைவன் ஆணைக்கு கட்டுப்படுகிற ஒரு பண்பும் தலைவனுடைய நிலையை அறிந்திருக்கிற தொண்டர்களுமான ஒரு கூட்டம். அப்படியே ஒரு கூட்டமாக கூடி போய் தலைவரை பார்த்து வணங்குகிறார்.
இது ஒரு கற்பனையில் வச்சுக்கிட்டா அவர் வீட்டில் அந்த முன்ன திண்ணனார் புலியின் வாயில் கொண்டு கையை வைக்கும்போது ஒரு பாறை மேலே உட்கார்ந்துருந்தார் பாருங்க, அந்த மாதிரி வயதான காலம் அப்படியே வீட்டில் கொஞ்சம் மாலை நேரத்தில் காற்றாட அப்படி அமர்ந்திருக்கிறார். இவங்கெல்லாம் ஒரு கூட்டமாக கூடி போய் தலைவரே வணக்கம் அப்படியெல்லாம் வணங்கி நின்னாங்க. வேடர் வாழ்க, வேடர் கோமான் வாழ்க, நாகனார் வாழ்க அப்படின்னாங்க. அப்படியே இப்படி அப்படியே தளர்ச்சியோடு எல்லாத்தையும் அப்படி பார்த்தார். என்னையா எல்லாரும் இப்படி கூட்டமாக வந்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கிறார். பார்த்தபோது இவங்கெல்லாம் கையெடுத்து கும்பிட்டு விழுந்து வணங்கி விண்ணப்பிக்க போகிறார். என்ன விண்ணப்பம் அடுத்த வகுப்பில் காண்போம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்வோம்.